வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. எப்பவுமே ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது தாய் தந்தையர்கள் அவர்களை பார்த்து அனுசரணையாக இருக்கும்போது அந்த கூட்டு குடும்பமானது அழகாக சிதறாமல் இருக்கும். இதை நம்ம நார்மலாக பார்த்துருக்கோம். சமீபத்தில் பார்க்கும்போது பார்த்தோன்னா கிரேசி மோகன் அப்படிங்கிறவர் அடிக்கடி சொல்வார், எங்களுடைய இதில் நாங்கள் வீட்டு வேலை எதுவும் செஞ்சில்ல, எங்கள் அப்பா அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்வார். அப்படி அவர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்க்கும்போது ஒரு தாய் தந்தையருடைய பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்ளும் போது நாம் ஃப்ரீ ஆகிடுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது இல்லையா? அப்படி குருவானவர் உங்களுடைய 7ஆம் இடத்திலிருந்து பொறுப்பெடுத்துக்கிட்டார். அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஃப்ரீ ஆகிட்டீங்க. அவர் பார்த்துக்கிறார், எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டீங்களே சார், அப்படி தான் நடக்குமா சார்னா அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குதுங்களே. அதுலேயும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போனா உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்குரியவர் அப்படின்னு போய் பார்த்தோம்னா அந்த சூரிய பகவான் அவர் 6ல் உட்கார்ந்துட்டார். அவர் அதனால் லட்சக்கணமாக உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாத பார்த்துக்கிறார். சார் ராகு கேதுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கிறேன் சார், பரவாயில்லைங்க. அவர் தன்னுடைய தனி தன்மையில் யாருக்கும் கனிபடியாமல் புதனுடன் சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு வழிக்குள்ள விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக கொடுத்துன்னே இருக்கிறார். இதுக்கு வழிகோடுறதுக்கு தான் குரு பார்க்கறது உங்களுடைய ராசியினுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ முயற்சி, வெற்றி, சாதனை இதெல்லாத்தையும் அழகாக பண்ணிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரயாணங்கள் உங்களுக்கு லாபமாக அமையறதுக்கு ஒன்றாவது ரீசன் இதுதான். அப்போ பெரிய பிரயாணங்கள் கொடுக்காத சார்னா பெரிய பிரயாணங்கள் கூடுதலான விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது கலெக்டிவாக வருமே ஒழிய உடனுக்குடனே லாபமாக வரவில்லை அப்படிங்கிறது ட்ரூத். அப்போ கொடுக்கல் வாங்கலிலே சிக்கல் இல்லாமல் போயிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. சந்திரன் இப்போ கொஞ்சமாக வெளியில் வந்தாச்சு. உங்களுடைய அஷ்டமத்திலேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். தொழிலே கொஞ்சம் விருத்தி, புதுசாக யாருன்னா கடன்லாம் வாங்கணும், கடையில் வங்கி கடன்லாம் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணணும், கடையை விருத்தி பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி வைக்கணும், புதிய வீடுகளுக்கு மாறணும், குடிபுகணும் அப்படின்லாம் இருந்தேன்னா அழகாக பண்ணலாம். அதுவும் புதன்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள் இருக்குது. அன்றைக்கி நல்ல டயத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கே போய் வாஸ்து பூஜையெல்லாம் பண்ணி அன்றைக்கி புதிய வெஞ்சரை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற இண்டிகேஷனும் இந்த வாரத்தில் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி அப்படிங்கும்போது உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற செவ்வாய் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ பணம் வருவதற்கான ஒரு க்ளூவை அங்கே வச்சுட்டார். அப்போ துர்க்கை வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக இருந்து உங்களுக்கு இந்த வாரம் எவ்வளவு தூரம் நீங்கள் சிகப்பு பூக்களாலே துர்க்கையை வழிபடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் வாழ்க்கையிலே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.